ranipet மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வளர்மதி அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசிய பொழுது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொங்கல் பண்டிகை 2024 முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் 1000 வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன் விநியோகம் செய்யும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் முதியோர்கள் உள்ளிட்டவர்களை நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வைக்காமல் அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் பரிசு தொகுப்பு வழங்க வேண்டும். பயோமெட்ரிக் முறையை பின்பற்றி உரிய அட்டைதாரர்களிடம் மட்டுமே பரிசு தொகுப்புகளை வழங்க வேண்டும். பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கும் பணிகளை நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் முறையாக மேற்கொள்ள வேண்டும். பொங்கல் தொகுப்பு வழங்கும் பணிகளை எவ்வித புகார்களுக்கும் இடமளிக்காமல் சிறப்பாக மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அனைத்து வட்ட வழங்கல் அலுவலர்கள் மற்றும் நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து வாலாஜா ஊராட்சி ஒன்றியம் மாந்தாங்கல் பகுதிகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கத்தொகை பெறுவதற்கான டோக்கன் வழங்கப்படுவதை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், மண்டல இணைப்பதிவாளர் கூட்டுறவு சங்கங்கள் சிவக்குமார், மாவட்ட வழங்கல் அலுவலர் சத்யபிரசாத் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.